ஸ்ரீ vaguladevi யின் பூர்வ ஜென்மத்தின் வரலாறு. துவாபர யுகத்தில் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அவதாரம் எடுப்பதை நிறுத்திக் கொள்ளப் போகிறார் என்ற செய்தி அறிந்த துவாரகை வாசிகள் சோகத்தில் ஆழ்ந்திருக்க, yashoda இச்செய்தி கேட்டு ஸ்ரீ கிருஷ்ணனிடம், குழந்தாய், நீ அவதாரம் எடுப்பதை நிறுத்திவிடப் போகிறாய் என்று கேள்விப்பட்டேன். உன் குழந்தை பிராயத்தின் எல்லா விளையாட்டு லீலைகளையும் பார்த்து அனுபவிக்கும் பாக்கியம் பெற்றேன். ஆனால் உன் திருக்கல்யாண வைபவத்தை பார்க்கும் பாக்கியம் இதுவரை இல்லை. ஆகையால் எனக்கு அப்பேரின்பத்தை அனுகிரகிக்க வேண்டுகிறேன் என்றாள். அதற்கு கிருஷ்ணன் yashoda யை சமாதானப்படுத்தி, தாயே, நான் கலியுகத்தில் திருவேங்கட நாயகனாக அவதாரம் எடுத்து உன் கைகளாலேயே திருக்கல்யாணம் நடத்தி கொள்கிறேன். நீ கலியுகத்தில் vaguladevi யாக பிறந்து ஸ்ரீ வராக சுவாமியை ஆராதித்து கொண்டிரு. அங்கே நான் வந்து உன்னுடன் வசிப்பேன் என்று வரமளித்தார். ஸ்ரீ கிருஷ்ணனின் திவ்ய வாக்கை கேட்டு yashoda அகமகிழ்ந்தாள். yashoda தன் முதுமையான சரீரத்தை நீக்கி கலியுகத்தில் வகுல மாளிகையாக ஜன்மம் எடுத்து ஸ்ரீ வராக சுவாமியை உபசரித்து வந்தாள்.